Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம சைவ சங்கரா மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க, தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை பார்ப்போம். இதுக்கு நமக்கு 100 கிராம் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்துக்கோங்க. அடுத்தது கொண்டக்கடலை 200 கிராம். இந்த இலை பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இதோட பேர் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நஞ்சர்தாங்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க கிராமத்தில், பல பெயர்கள் இருக்குது. அடுத்தது காராமணி, அது ஒரு 1/4 கிலோ. கூட போட்டு அரைக்கிற மசாலா பொருள் பார்த்திங்கன்னா 4 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் 10, கொஞ்சம் போல் சோம்பு, ஒரு துண்டு இஞ்சி, 20 பல் பூண்டு. இதெல்லாம் கூட போட்டு அரைச்சிட்டிங்கன்னா நல்லா அதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா உள்ளே இறங்கியிருக்கும். காராமணி இதை மாதிரி காராமணி ஒரு 1/4 கிலோ போட்டுக்கோங்க. எல்லாமே தோல் பயிறு தான். காராமணி 1/4 கிலோ போட்டுக்கோங்க. கொண்டக்கடலையும் 1/4 கிலோ போட்டுக்கோங்க. இதுக்கு கொஞ்சமாக தான் நம்ம மீல் மேக்கர் ஒரு 100 கிராம் போல் எடுத்துக்க போகிறோம். இதை 3 மட்டும் போட்டு அரைக்கும் பொழுது கூட கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம மாவோடு சேர்ந்து உப்பு இருந்தால் தான் அவிச்சிட்டு கட் பண்ணும்போது வறுக்கும் பொழுது சுவையாக இருக்கும். இது காரத்துக்கு ஏற்ற இந்த இஞ்சியும் பச்சை மிளகாவையும் போட்டு இதை மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது. அதுக்குன்னுட்டு நம்ம பல்லில் மாட்டுற மாதிரி சின்ன சின்ன பீசஸ் வரா மாதிரி இருக்கணும். அதுக்காக தான் இந்த பதத்தில் நான் அரைச்சிருக்கேன். இதை என்ன பண்ணுங்கள், இந்த நஞ்சர்தாங்கீரைன்னு சொல்லுவாங்க, இதில் வந்து சின்ன சின்ன சங்கரா மீன் மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. இது வந்து நான் பிஞ்சு இலையாக தான் எடுத்திருக்கேன். அதனால் நான் பின்னாடி இருக்க அந்த நரம்பை மட்டும் எடுத்துகிட்டு அந்த இலையை அப்படியே மடித்து வைக்க போகிறேன். இலையோடு நம்ம சாப்பிட போகிறதில்ல. ஜஸ்ட் இந்த இலையோட சத்துக்கள் இந்த மாவில் நல்லா வெந்துட்டு இதில் நல்லா இறங்கி கொடுத்துரும். அதுக்கப்புறம் இந்த இலையை எடுத்து போட்டுட்டு நம்ம மசாலா போட்டு மீன் வறுக்கிற மாதிரி வறுக்க வேண்டியது தான். எதுக்காக இந்த குட்டி இலையை எடுத்திருக்கேன்னா, குட்டி குட்டியாக ஒரு சங்கரா மீன் ஷேப் வரும், அதுக்காக தான். இந்த வால் மாதிரி வர்ற இடத்துல கரெக்டாக இலையோட நுனி இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல இது மாதிரி குட்டியாக வச்சுருங்க. தலைப்பகுதி கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி வச்சுருங்க. இப்போ இதை மடிச்சுட்டு நம்ம அவிச்சு எடுத்துகிட்டு ஜஸ்ட் உப்பு மிளகாத்தூள் இதை மட்டும் தடவிட்டு வறுத்து எடுத்தோன்னா எப்படி நம்ம சங்கரா மீன் வந்து வறுத்து எடுக்கிறோமோ அதே டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இருக்கும். சங்கரா மீன் வறுக்கும் பொழுது மேலே தான் பார்த்திங்கன்னா உப்பு, காரம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் போடுவோம். ஆனால் நம்ம இதை அரைக்கும் பொழுதே இஞ்சி, பூண்டு, சோம்பு எல்லாமே போட்டிருக்கோம். ஸோ இதுக்குள்ளே நல்லா பார்த்திங்கன்னா அந்த காரம் இறங்கியிருக்கும். சாப்பிடும்போது அந்த மீனோட இது இன்னும் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாகவே இருக்கும். ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் இதை ஆவி காட்டி எடுத்துட்டு அந்த மேலே இருக்க கீரைகளை பிச்சு எடுத்துட்டு நம்ம மசாலா போட்டு ஊற வச்சுக்கலாம்.
எப்பயுமே இந்த மாதிரி கீரைகளை இது கூட பயன்படுத்தும் பொழுது கீரையோட சத்துக்களும் முழுமையாக கிடைக்கும். இந்த கீரை இல்லை அப்படின்போது நீங்கள் பசலைக்கீரை அதை கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். எந்த கீரையுமே கிடைக்கலன்னும் பொழுது வாழை இலை இருக்குது பாருங்கள், இதை மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதில் மடித்து நம்ம இந்த மீன் ஷேப் கொண்டு வந்து அவிச்சு எடுத்துகிட்டு வாழை இலையை பிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வறுத்தும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த இலை கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் பயன்படுத்துனீங்கன்னா ரொம்பவே ஆரோக்கியமானது. இப்போ இலையை பிச்சு எடுத்துட்டோன்னும் பொழுது இதை மாதிரி சின்ன சின்னதாக ஒரு மீன் துண்டு மாதிரி கிடைக்கும். இதை நம்ம குட்டி குட்டியாக இதை மாதிரி ஒரு கட் போட்டுட்டு எண்ணெயை மேலே தடவிட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டு தடவி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு நிறைய கருவேப்பிலை போட்டு இதை 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கோம் பாருங்கள். அதை எடுத்து நம்ம வறுத்து எடுத்தோன்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். எப்பயுமே இந்த உப்பு மிளகாத்தூள் ரெண்டுமே இந்த சைவ சங்கரா மீன் மேலே நல்லா ஒட்டி இருக்கணும்னும் பொழுது எண்ணெயை தடவிட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் தடவுனிங்கன்னா தான் இது மேலே பார்த்திங்கன்னா நல்லா ஊறி கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம வறுக்கும் பொழுது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக லேசாக இந்த அளவுக்கு நம்ம எண்ணெய் தடவி தான் ஆகணும். அப்போ தான் இது மேலே நமக்கு மிளகாய்த்தூள், அடுத்தது மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு, இதுவும் நம்ம போட்டு ஊற வச்சிட்டோன்னா நல்லா ஊறி கொடுக்கும். ஏற்கனவே நம்ம அரைக்கும் பொழுது இதில் பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், இஞ்சி போட்டிருக்கோம், உப்பு போட்டிருக்கோம். ஸோ நார்மலாகவே இது கொஞ்சம் டேஸ்ட்டாக தான் இருக்கும். வறுக்கும் பொழுது இன்னும் மேலே கொஞ்சம் இந்த சில்லி பவுட்ரு போடும்பொழுது இன்னும் கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும். அப்போ தான் நம்ம சாப்பிடும் பொழுதும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். பச்சை மிளகாய் இஞ்சி கூடவே அரைச்சி வச்சுருக்கோம் போது அதுலேயும் காரம் இருக்கும். அதனால் லைட்டாக தூவுறதுக்காக தான் இந்த சில்லி பவுட்ரு போட்டிருக்கோம். அதனால் லேசாக தூவிக்கோங்க. காரம் வந்து லைட்டாக நமக்கு கிடச்சா போதும். ஏன்னா பச்சை மிளகாத்தோட காரம் இருக்குது, இஞ்சியோட காரம் இருக்குது. அதனால் இந்த அளவுக்கு நான் தூவுறேன் பாருங்கள். ஜஸ்ட்டு நமக்கு பார்வைக்கு ஒரு ரெட் கலராக இருக்கணும். அதுக்காக தான் இந்த சில்லி பவுடரை தூவிட்டு இதை மாதிரி தடவிக்கிறோம். காஷ்மீரி சில்லி பவுடர் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஸோ எண்ணெய் உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிக்குதோ அந்த எண்ணெய் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சமாக அது மேலேயே என்ன பண்ணுங்கள், நம்ம 10 நிமிஷம் போல் ஊற வச்சுருக்க இந்த பொருளை போட்டு அப்படியே பெரட்டி எடுத்துட்டோன்னா கருவேப்பிலை வாசனை பார்த்திங்கன்னா நல்லா ஏறி கொடுக்கும். ஏற்கனவே நம்ம சங்கரா மீனில் கட் பண்ணிவிட்டு மசாலா ஊற வைக்கிற மாதிரி நல்லா அவிச்சு எடுத்துருக்கிற இந்த கொண்டக்கடலை, காராமணி, மீல் மேக்கர் இதுக்குள்ளேயும் காரம் ஏறணும். அதுக்காக சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த மிளகாய்த்தூள் உப்பு ஊற வச்சிங்கன்னா இதோட காரமும் உள்ளே நல்லா ஏறி இருக்கும். மீல் மேக்கர் போட்டதால் நமக்கு நல்ல ஒரு மீனோட அந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா கிடைக்கும். துண்டு துண்டாக குட்டி குட்டியாக உள்ள சின்ன சின்ன பீசஸாக மீல் மேக்கர் இருக்கும். அது நமக்கு அந்த மீனோட ஃபீல் பார்த்திங்கன்னா கொடுக்கும். வெறும் நீங்கள் காராமணியும் அடுத்தது கொண்டக்கடலையும் போட்டிங்கன்னா இந்த ஒரு டச்சு கிடைக்காது. கண்டிப்பாக ஒரு 100 கிராம் அளவாவது நீங்கள் ஒரு மீல் மேக்கர் போட்டிங்கன்னா தான் நமக்கு அந்த சதைப்பகுதி, மீனோட சதைப்பகுதி இருக்குது பாருங்கள், அதான் மாதிரி நமக்கு கிடைக்கும். இதை மாதிரி சிம்மில் வச்சு பொரித்து எடுத்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா சைவ கோலா உருண்டை அத்திக்காயை பயன்படுத்தி செய்திருந்தேன். அடுத்தபடி சப்ஸ்கிரைபர் வீட்டு சமையலில் ஈரல் வறுவல் நல்ல ஒரு பெப்பர் போட்டு செய்திருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ இந்த ரெண்டு வீடியோவும் இதுவரையும் பார்க்கல அப்படின்றவங்க பாருங்கள். எல்லாமே பர்ஃபெக்டாக ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் வெஜ்ஜில் செய்தது அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க. இன்றைக்கி செய்திருக்க இந்த சங்கரா மீன் வறுவல், சைவ சங்கரா மீன் வறுவல் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதை நம்ம கட் பண்ணி அப்படியே ஒரு காரக்குழம்புல போட்டு கொதிக்க வச்சோன்னா ஒரு மீன் குழம்பு நமக்கு சாப்பிடும்போது எப்படி இருக்குமோ அதை மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி நல்லா ஒரு வாழை இலையில் இதை கட் பண்ணி காரக்குழம்புல போட்டு அதை மீன் குழம்பு ஆக்கியாச்சு. அடுத்தபடி இந்த ஒரு மீன் துண்டுகளை வச்சு நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே ஸ்டைலில் நீங்கள் மீன் குழம்பாகவும் வைக்கலாம். இதை மாதிரி வறுத்தும் சாப்பிடலாம். சங்கரா மீனை எப்படி முழுசு முழுசாக வறுத்து வைக்கும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. குழம்புல போட்ட இந்த துண்டுகளும் நல்லா இருந்தது. கட் பண்ணி நம்ம வறுத்துட்டு கட் பண்ணி அந்த குழம்புல போட்டுடணும். நல்லா வாழை இலையில சுட சுட சாதம் போட்டு இந்த சைவ சங்கரா மீன் வறுவல் இந்த குழம்போட சாப்பிடும்போது நல்ல ஒரு நார்மல் சண்டே மாதிரி இருந்ததுன்னே சொல்லலாம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பங்கேற்ற செஃப் தீனா அவர்கள் நடத்திய அந்த காம்படிஷனில் 3வது ப்ரைஸ் வாங்கினேன். அதுக்கு பாராட்டு தெரிவித்த அனைத்து சப்ஸ்கிரைபர்கள், நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அதில் ஒரு சப்ஸ்கிரைபர் நீங்கள் போட்டியில் எப்படி செய்தீங்க அப்படின்றத ஒரு வீடியோ எடுத்துருக்கலாம் அப்படின்னாங்க. இதில் நான் வீடியோ எடுக்கிறதுல கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தேன்னா சமைக்கிறதில் கான்சன்ட்ரேட் போயிடும். அதனால் லாஸ்ட்டு முடித்த பிறகு தான் ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். செட்டிநாடு தக்காளி கெட்டி கிரேவி இது எப்படி செய்தேன் இதை நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். கண்டிப்பாக நீங்கள் அடுத்த பதிவை பார்க்கணுன்னும் போது Viji Thiags சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து அடுத்து வர வீடியோஸை பார்க்க மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.